மகர ராசி நண்பர்களே, பிறக்க போகும் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். என்ன காரணம்னா, எட்டாம் இடத்துல போய் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு இந்த மாதத்திலே, ஆகஸ்ட் மாதத்திலேயே. செப்டம்பர் பிறந்த உடனே அவர் என்ன பண்ணுவார் என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். அப்போ சின்ன தகவல் மட்டும் சொல்லிடுறேன். இந்த பதிவு வந்து மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு, மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, தை மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பதிவு பொருத்தமாக இருக்கும். இப்போ சூரிய பகவானின் சஞ்சார நிலை பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் நெருக்கடியினை உங்களுக்கு ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கும். பதினாறு ஒன்பது வரையில் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக தேவையற்ற பிரச்சனைகள் அரசு வழியாக உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரிகளாக இருந்தால் தண்டங்களை செலுத்த வேண்டிய நிலை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அபராதம் செலுத்த வேண்டிய வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவர்கள் யாராக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தண்டனை செலுத்த வேண்டிய வாய்ப்பு இருக்கிறது. ஃபைன் போட வேண்டிய, கட்ட வேண்டிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வாகனத்தில் போகிறவங்க கொஞ்சம் எல்லா விதமான புக்கு வேணால் வச்சுக்கிங்க. இல்லைன்னா போலீஸ் மறிப்பாங்க, பிடிப்பாங்க. அதனால் உங்களுக்கு அபராதம் விதிக்கவும் நேரிடும். கொஞ்சம் வா பகை பயணம் கூட பார்த்தீங்கன்னா, வாகன பயணம் கூட ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு விவகாரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் சரி, பதினாறாம் தேதி வரை எச்சரிக்கையாக நீங்கள் இருப்பது நன்மையாக இருக்கும். அரசு உத்தியோகத்தில் நீங்கள் இருப்பவராக இருந்தாலும் கொஞ்சம் கையை நீட்டுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தாது. கையை நீட்டுவதை குறைத்து கொண்டு நியாயமாக செயல்பட்டால் எந்த விதமான சங்கடங்களும் உங்களுக்கு ஏற்படாமல் போகும். இல்லை என்றால் அதனால் சில சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும், நெருக்கடிக்கு ஆளாக வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் பதினேழாம் தேதிக்கு பிறகு அந்த நிலை மாறும். இது சூரிய பகவானால் உங்களுக்கு கிடைத்திடக்கூடிய பலன்கள். பதினேழாம் பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு. இப்ப இருக்கிற மாதத்தின் முற்பகுதியில் இருக்கிற நெருக்கடி பிற்பகுதியில் இருக்காது. ஆனா இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் உங்களை முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து செல்வதற்கு காத்திருக்கின்றார்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதே ஒரு மிகப்பெரிய யோகம் என்று சொல்ல வேண்டும். முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும், எல்லாமே லாபமாகும், எடுக்கின்ற காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும், ஈடுபடுகின்ற செயல்கள் எல்லாம் லாபமாகும் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திற்கு செவ்வாய் பகவானும் போயிட்டார். அப்ப எதிர்ப்புகளே இல்லை, வம்பு வழக்குகள் இல்லை, எல்லாமே சாதகமாக இருக்கு, எல்லாமே சாதகமா இருக்கு.
எங்க போனாலும் நமக்கு வெற்றி காத்துட்டு இருக்கின்ற நிலையும் உங்க மனசுல இருக்கும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அஞ்சாம் இடத்துல குரு பகவான், குரு பார்வை இருக்கு. குரு பார்வை இருக்கின்ற போது செல்வாக்கெல்லாம் உயரும். இப்போ ஒரு மனிதன் எங்க தப்பு பண்ணுவான்னா, நிறைவு அதிகரிக்கின்ற போது, செல்வாக்கு அதிகரிக்கின்ற போது, தேவைகள் பூர்த்தியாகின்ற போது, நினைப்பதெல்லாம் நிறைவேறுகின்ற போது தப்பு செய்ய தோணும் இல்ல. அந்த நிலைப்பாடுதான் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சூரிய பகவானின் கொடுக்கின்ற உங்களுக்கு பலனாக இருக்கும். அப்போ இந்த பலன்கள் எல்லாம் சுபிட்சமான பலன்கள் எல்லாம் கிடைக்கிறது, ஆதாயங்கள் வந்து கொண்டிருக்கிறது, நன்மைகள் நடந்து கொண்டிருக்கிறது, நம்முடைய புகழ் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்ற காரணத்தினால் தவறுகள் எங்காகிலும் நீங்கள் செய்ய நேர்ந்தால், குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்ல நேரம் வந்துடுச்சு செய்ய நேர்ந்தால் அரசு வழியாக தண்டனை பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதையும் கவனத்தில் வச்சுக்கணும். நியாயமாக செயல்படுபவர்களுக்கு நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வராது. இது ஒரு எச்சரிக்கை பதிவு தான் உங்களுக்கு. ரொம்ப நல்ல நேரங்க உங்களுக்கு. இதை விட நல்ல நேரம் எப்பவுமே கிடைக்காது. இந்த நேரத்தை மிகச் சரியாக, நேர்மையாக, உழைப்பின் வழியாக, முதலீட்டின் வழியாக நீங்கள் அடைய நினைத்தால் எதிர்பார்த்தது எல்லாம் உங்களால் அடைய முடியும். இதற்கு மேல பார்த்தீங்கன்னா குரு பகவானின் பார்வை இருக்கு பாருங்க. அந்த பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு, பதினொன்றாம் இடத்திற்கு ராசிக்கு. இப்ப பெரியவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும், தெய்வ அருள் கிடைக்கும், விஐபியுடைய ஆதரவு கிடைக்கும், தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும். இந்த நிலைப்பாடெல்லாம் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகிறது. இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருப்பது நன்மையாக இருக்கும். புத பகவான் வந்து மாதத்தின் முற்பகுதியில் இருபதாம் தேதி வரை புதிய சொத்துக்களை வாங்க வைப்பார், புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வைப்பார், மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிப்பார். இருபதாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பத்திர பதிவின் போது கவனமாக இருக்க வேண்டும். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் கொஞ்சம் எதிர்மறையாக இருப்பதால் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் மற்ற எதிர்பாலினரும் கவனமாக இருப்பதும் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இந்த மாதத்தின் தொடக்கமான ஒன்றாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தி நாலு முதல் நாலாம் தேதி காலை பத்து நாற்பத்தி ஒன்பது வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஏழு ஏழு முதல் முப்பதாம் தேதி இரவு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாதத்தின் முதல் நாளும் இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட நாள் என்று பார்க்கின்ற போது எட்டாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கிடக்கூடிய நிறம் கருப்பு, நீலம். சனீஸ்வர வழிபாடு உங்களுடைய சங்கடங்களை போக்கும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். கும்பராசி நண்பர்களே, பிறக்கப் போகின்ற செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்று எதிர்பார்ப்பு உங்களிடம் இருக்கும். ஏன்னா செப்டம்பர் மாதத்தில் கிரக சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறதோ அதை ஒட்டி தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள், கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள், ராசியோ லக்னமோ தெரியாமல் மாசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் நான் கூறக்கூடிய பலன்கள் பொருத்தமாக இருக்கும்.
சூரிய பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் பதினாறாம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். பதினாறாம் தேதி வரை சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் வாழ்க்கை துணையின் நலனில் அக்கறை செலுத்த வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்படும். நண்பர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். கூட்டு தொழிலில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். இல்லையெனில் சில சங்கடங்களை அடைய வேண்டியதாக இருக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடம் மாறக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மாதத்தின் பிற்பகுதியில் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். கொஞ்சம் உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக நீங்க இருக்கணும். நெருக்கடிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது எட்டாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற காலத்தில். இன்னொரு அதற்கு ஒரு வேறு மாற்றம் ஒன்று இருக்கு, அதே சொல்லதான் போறேன். மாதத்தின் பிற்பகுதியில் எட்டாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது உடல் ரீதியாக உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் குரு பகவானின் சஞ்சார நிலை உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்தாலும் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தின் மீது பதிகிறது. அந்த எட்டாம் இடத்துல தான் கேது இருக்காரு. மாதத்தின் பிற்பகுதியில் சூரிய பகவானும் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த இரண்டு சஞ்சார நிலைகளும் குரு பகவானின் பார்வை என்ற ஒரு நிலை இல்லை என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தும். ஆனால் குரு பார்த்துறார். குரு பார்ப்பதால் அந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் உடல் இருந்த சங்கடங்கள் விலகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், உங்களுக்கு சதி புரிந்தவர்கள், உங்களுடைய செல்வாக்கை மறைக்க நினைத்தவர்களுடைய எண்ணமெல்லாம் நிறைவேறாமல் போகும். எல்லாவற்றுக்கும் மேலாக குரு பகவானின் பார்வை உங்கள் ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறது. அப்ப நீங்க எந்த தொழில் செய்து வந்தாலும் சரி, அந்த தொழில் ஆதாயத்தை நோக்கி செல்லும். அதில் உங்களால் வருமானத்தை பார்க்க முடியும். ஜீவனம் நல்லபடியா நடக்குங்க. பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் குரு பகவானின் பார்வை இருக்கு. ஏதாகிலும் விற்பனையாகாமல் இருந்த இடங்களை விற்பனை செய்வது, பழைய பொருட்களை விற்பனை செய்வது, பழைய வாகனத்தை விற்பனை செய்வது போன்ற நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். விரய செலவுகள் ஏற்படுவதற்கும் குடும்பத்தில் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நிலைப்பாட்டுடன் இந்த மாதம் சில நெருக்கடிகளையும் ஒரு சில ஆதாயங்களையும் வழங்கிடக்கூடியதாக இருக்கிறது. புத பகவானின் சஞ்சார நிலை இருபதாம் தேதிக்கு பிறகுதான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அது புதிய இடம் வாங்குகின்ற முயற்சி, புதிய வாகனம் வாங்குகின்ற முயற்சி, புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட போவது எல்லாவற்றையும் இருபதாம் தேதிக்கு பிறகு செய்து கொள்வது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். உறவினருடைய வருகை குடும்பத்தில் இருக்கும், குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும், சந்தோஷ நிலை இருக்கும். எல்லாவற்றையும் சுக்கிரன் உங்களுக்கு வழங்குவார்.
ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதன் காரணமாக குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து போகும். உங்களுடைய வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பண நடமாட்டம் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வரவு செலவில் ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய பிள்ளைகளுடைய நலனில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த மாதம் முழுவதும் ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார். பிள்ளைகளுக்காக மருத்துவ செலவு செய்யக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். பிள்ளைகளுக்காக படிப்பிற்காக செலவு செய்யக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். பிள்ளைகளின் நலனுக்காக செலவு செய்கின்ற நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். பிள்ளைகளின் நலனில் கவனம் செலுத்த வேண்டிய மாதம் இது. இந்த மாதத்தில் சந்திராசிரமம் என்று பார்க்கின்ற போது நாலாம் தேதி காலை பத்து ஐம்பது முதல் ஆறாம் தேதி இரவு பத்து முப்பத்தி ரெண்டு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் கொஞ்சம் கவனமா இருங்க. புதிய முயற்சிகள் வேண்டாம். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். அதிர்ஷ்ட நாள் என்று பார்க்கின்ற போது எட்டாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கிடக்கூடிய நிறம் நீல நிறமும் கருப்பு நிறமும். நவகிரகத்தை வழிபட்டு வாருங்கள். குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்கள். பைரவரை வழிபட்டு வாருங்கள். ஏன்னா பைரவர் வழிபாடு என்பது நம்முடைய உடல் நலனை முன்னேற்றமடை செய்யும். பைரவரை வழிபடுவது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். மீன ராசி நண்பர்களே, பிறக்கப் போகின்ற செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பு உங்கள் அனைவருக்குமே இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்முடைய பார்வையில், என்னுடைய அனுபவத்தில் இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலை எப்படி இருக்கிறதோ அதற்கேற்பத்தான் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பலன்கள் கிடைத்து கொண்டிருக்கிறது, வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதுல நம்முடைய பாவ புண்ணியங்கள், நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப ஒரு மிகப்பெரிய யோகமான காலத்தில் கூட அந்த யோகத்தை நம்மளால் அடைய முடியாமல் போகுது. சங்கடமான நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேலும் அதிகபட்சமாக சங்கடத்தை அடைய வேண்டியதாக இருக்கு. இந்த கிரக சஞ்சார நிலை வைத்து நம்முடைய வாழ்க்கையை நம்மால் தெளிவாக உணர முடியும் என்பதை தெரிந்த பிறகுதான் இந்த பதிவே உங்களை சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இந்த மீன ராசியில் பிறந்தவர்கள், மீன லக்னத்தில் பிறந்தவர்கள், லக்னமோ ராசியோ தெரியாமல் பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே இந்த பலன்கள் பொருந்தும். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த மாதத்தின் முற்பகுதி உங்களுக்கு யோகமாக இருக்கும். ஆறாம் இடமான ரோணாரோக சத்துருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சூரிய பகவான். பதினாறாம் தேதி வரை நீங்கள் எதையெல்லாம் நினைக்கின்றீர்களோ அதையெல்லாம் உங்களால் நடத்தி கொள்ள முடியும் என்ற நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. எதிர்ப்புகள் இருந்தாலும் போட்டிகள் இருந்தாலும் அது எல்லாவற்றையும் உங்களால் வெற்றி பெற முடியும் என்ற நிலை இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நிலையாக பதினாறாம் தேதி வரை இருக்கும். உடல் நிலையிலிருந்த சங்கடங்கள் கூட விலக ஆரம்பிக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். வம்பு வழக்குகள் ஏதாகிலும் இருந்தால் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். பணிபுரிகின்ற இடத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு யோகமான காலகட்டமாக இந்த பதினாறாம் தேதி வரை இருக்கும்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி முதல் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார் சூரிய பகவான். சூரிய பகவான் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது ஒரு மனக்கிலேசத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றத்தை, எதிர்பாராத இடமாற்றத்தை வழங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது, நேரமும் வாய்ப்புகள் இருக்கிறது. கணவனுடைய உடல்நிலையில், மனைவனுடைய உடல்நிலையில் சில சங்கடங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இருவருக்கும் சில சங்கடங்கள் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இந்த காலகட்டத்தை புரிந்து கொண்டு நாம் செயல்படுகின்ற போது நாம் அதை சமாளிச்சுட்டு மேலே போயிட்டே இருக்கலாம். இந்த நேரம் சரியா இருக்கு, நல்லபடியாக போகலாம். இந்த நேரம் கொஞ்சம் பாதகமா இருக்கு, கொஞ்சம் அனுசரித்து போகலாம். அதற்காகத்தான் இந்த பதிவு உங்களுக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான விஷயங்கள் சொல்லி ஆகணும் உங்களுக்கு. இப்ப குரு பகவான், உங்க ராசிநாதன் குரு பகவான், அவர் சஞ்சரிக்கின்ற இடம் எந்த இடம் நீங்க பார்க்கணும். அப்ப மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது உறவுகள் எல்லாம் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார்களே என்று நினைக்கின்ற அளவிற்கு சஞ்சார நிலை இருக்கிறது. நாம் ஏதோ தனித்து விடப்பட்டது போல ஒரு உணர்வு உங்களுக்கு வந்திருக்கும். இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குரு பகவானின் பார்வை, அந்த பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்குது, ஒன்பதாம் இடத்திற்கு கிடைக்குது, பதினொன்றாம் இடத்திற்கு கிடைக்குது. இந்த ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு வேணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான சந்தோஷமான நிலைப்பாடெல்லாம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அதன் காரணமாக வேறு விதமான நெருக்கடிகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்க போகுது. ஜென்ம ராசிக்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாகவே ஜென்ம ராசிக்குள் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற போது ஆசைகளை அதிகரித்துக் கொண்டே இருப்பார். நம்முடைய நிலைப்பாட்டிற்கு மேலாக நமக்கென்று ஒரு கனவு இருக்கும் பாருங்க, அந்த கனவுகளை அடைவதற்கான முயற்சிகளை ராகு பகவான் ஏற்படுத்திக் கொண்டே இருப்பார். ஆசைகளை அதிக அதிகரிப்பார், எல்லா விதமான ஆசைகளையும் அதிகரிப்பார். அதை தேடவும் செய்வார். இங்கதான் ஒரு நெருக்கடி, அதை தேடவும் செய்வார். அதை தேடுகின்ற போதுதான் நமக்கு சில சங்கடங்களை நாம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு வருமானத்திற்காக ஓடுகின்ற போது அது தவறான பாதையில் கூட சில பேர் போவாங்க. அப்போ அங்கே போய் சிக்கலில் மாட்டிக்குவாங்க. ஒரு சந்தோஷத்திற்காக சில பேர் தவறான பாதையில் போக வேண்டிய நிலைமை வரும், அங்கே போய் சிக்கலில் மாட்டிக்குவாங்க. இவையெல்லாம் தெரிந்து கொள்வதின் வழியாக நாம் எச்சரிக்கையாக இருக்க முடியும். அப்போ இருக்கிறதே போதும், நிம்மதியாக இருக்கலாம் என்ற முடிவிற்கு வரலாம். இது ஜென்ம ராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற நிலை. ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் யாராக இருந்தாலும் புதிய நட்பு தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது திருமணமானவர்களாக இருந்தாலும் சரி, ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி. திருமணம் ஆகாமல் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு வரன் தேடி வருவதற்கு இது ஏற்ற காலமாக இருக்கும். திருமணம் கூடி வரக்கூடிய நிலை இப்பொழுது ஏற்படும் மீனராசினருக்கு. அது குரு பகவானின் பார்வை ஏழாம் இடத்திற்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அது வாழ்க்கை துணைக்கும் அப்பாற்பட்ட ஒரு இடம் பதினொன்றாம் இடம். அது ஆணாக இருந்தாலும் மனைவிக்கு அப்பாற்பட்டது, பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு அப்பாற்பட்ட இடம். அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற போது அந்த இடத்தில் ஒருவரை கொண்டு வந்து அவர் நிறுத்துவார்.
மனம் வந்து அவரை விரும்ப ஆரம்பிக்கும். இப்ப ஜென்ம ராசிக்குள் வந்து ராகு இருக்காரு, ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறாரு, பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அப்ப எங்க இந்த தேடல்லாம் எங்க போகுதுன்னா மீனராசினருக்கு இப்ப அந்த வளையத்துக்குள்ள போக ஆரம்பிக்கும். இதற்கெல்லாம் மேலாக பத்தொன்பதாம் தேதி வரையில் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். இந்த ஜோதிட சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்திற்கு சுக்கிரன் வருகின்ற போது பெண்ணால் ஆணாக இருந்தால் பெண்ணால் சங்கடம், பெண்ணாக இருந்தால் ஆணால் பிரச்சனை. அவருடைய வலையில் நாம் போய் சிக்கிக் கொள்ள வேண்டிய நிலை, அவர்களுக்கு பின்னால் செல்ல வேண்டிய நிலை, அவருடைய தேவைகள்லாம் பூர்த்தி செய்திட வேண்டிய நிலையெல்லாம் ஏற்படும். இப்ப எல்லா வலையும் எப்படி இருக்கிறது என்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நீங்கள் வாழ வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு நிச்சயமாக மாதத்தின் பிற்பகுதி இடமாற்றம் என்பதை காத்து கொண்டிருக்கிறது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் செவ்வாய் பகவான் நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ரொம்ப கவனமா உடல்நிலையில் நீங்க இருக்கணும். சுகஸ்தானம் நாலாம் இடம், மாதுர்ஸ்தானம் நாலாம் இடம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுடைய உடல்நிலையிலும் கவனம் செலுத்த வேண்டும். எதையோ தேட போய் எதையோ அடைந்தது போல சந்தோஷத்தை தேடி போய் உடல்நிலையை கெடுத்துக்கொண்ட சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புத பகவான் இந்த மாதத்தில் இருபதாம் தேதி வரை, பத்தொன்பதாம் தேதி வரை உங்களுக்கு யோகமாக இருக்கிறார். ஒரு புதிய இடம் வாங்குறது, புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவது, புதிய எதிர்பார்ப்புகள் நிறைவேற என்பது எல்லாம் பத்தொன்பதாம் தேதி வரை புத பகவானால் உங்களுக்கு இருக்கிறது. நிச்சயமாக ஒரு சிலரால் புதிய இடம் வாங்க முடியும், புதிய வீடு வாங்க முடியும், எதிர்பார்த்த ஒப்பந்தங்களில் கையெழுத்திட முடியும். சுக்கிர பகவானுடைய நிலைப்பாடு பத்தொன்பதாம் தேதி வரை உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கிறது, சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிர்ப்பாளினரிடம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருபதாம் தேதி முதல் இந்த மாற்றம் நிகழும். எட்டாம் இடத்துக்கு போறாரு, அந்த சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். இந்த இருபதாம் தேதி வரையில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து விட்டால் போதும், உங்கள் வாழ்க்கை வழக்கம் போல நன்மையாக இருக்கும். மீண்டும் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது அஞ்சாம் ஆறாம் தேதி இரவு ஆறாம் தேதி இரவு பத்து முப்பத்தி மூணு முதல் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது இருபத்தி மூணு வரை சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் மிகுந்த கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். எந்த ஒரு வேலைகளும் புதிய வேலைகளிலும் ஈடுபட வேண்டாம். பார்த்து வருகின்ற வேலைகளில் கூட கவனமாக இருக்க வேண்டும். வேறு விதமான ஆசைகளுக்கு இடம் கொடுக்காமல், நெருக்கடிகளுக்கு இடம் கொடுக்காமல் கடமையை மட்டும் செய்து வந்தால் எந்த விதமான சங்கடங்களும் உண்டாகாது. வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். இரவு பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். பழைய வழக்கமான வேலைகளை மட்டும் செலுத்தி கவனம் செலுத்தி வாருங்கள், சங்கடங்கள் இல்லாமல் போகும். அதிர்ஷ்ட நாள் என்று பார்க்கின்ற போது மூன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி, முப்பதாம் தேதி. அதிர்ஷ்ட நிறம் என்று பார்க்கின்ற போது சந்தன நிறமும் மஞ்சள் நிறமும் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். குரு பகவானை வழிபட்டு வாருங்கள், திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வாருங்கள், நெருக்கடிகள் நீங்கும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sunastrotv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.